சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. ஆரல்வாய் மொழிக்கிட்ட முப்பந்தல்ல மக்களோட குறையை தீர்த்து அருள் கொடுத்து வர முப்பந்தல் இசக்கியம்மன். மூவேந்தர்கள் தங்களுக்குள்ள இருந்த வேற்றுமையை ஒற்றுமையாக்குறதுக்காக தமிழ் மூதாட்டி ஔவையார் மன்னர்களை கூப்பிட்டு ஒரே இடத்துல 3 பந்தலையும் அமைச்சு அவங்களுக்குள்ள இருந்த வேற்றுமையை போக்கி ஒன்னு சேர வச்ச சிறப்பு தலம் தான் முப்பந்தல். ஔவையாரோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு பராசக்தியோட மறு உருவமான இசக்கியம்மன் இங்க அமர்ந்ததால முப்பந்தல் சிறந்த புண்ணிய தலமானதாகவும் சொல்லப்படுது. கோவிலோட தல வரலாறு என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். முப்பந்தல் கிட்டக்க இருக்குது தான் பழவூர். இந்த ஊர்ல நாட்டியம் ஆடுற பெண்மணி ஒருத்தி தன்னோட மகளான இசக்கி கூட இருந்தா. ரொம்ப செல்வ செழிப்போடவும் இருந்தா. அவளோட சொத்து மேல ஆசைப்பட்ட ஒருத்தன் இசக்கி கிட்ட நல்ல பேசி ஆசை காட்டி வஞ்சனையால ஏமாத்திட்டான். இசக்கிய வீட்டுல இருக்கிற நகை பணத்தோட காட்டுக்கு வரவழைச்சு தலையில பாறாங்கல்ல தூக்கி போட்டுட்டான். இதுல இசக்கி துடி துடிச்சு இறந்து போயிட்டா. இசக்கிய ஏமாத்துனவன் நகையோட ஓடுறப்போ பாம்பு கடிச்சு அவனும் இறந்து போயிடுறான். இந்த சூழ்நிலையில தெய்வ பிறவியான இசக்கி சிவபெருமான் கிட்டக்க தன்னை வஞ்சனை செஞ்சு கொன்னவனை நானே அழிக்கணும்னு வரம் கேட்டா. மறுபடியும் என்னையையும் என்னை ஏமாத்துனவனையும் உயிர் தலை செய்யணும்னு வேண்டுனா சிவபெருமானும் அந்த வரத்தை அவளுக்கு கொடுத்துட்டாரு. அங்க பாம்பு தீண்டி இறந்தவன் மறுபடியும் உயிர் வந்து வீட்டுக்கு போயிட்டான். இசக்கி காட்டுல இருந்த கள்ளி செடியை ஒடிச்சு அதை குழந்தையா மாத்தி அந்த குழந்தைய இடுப்புல வச்சுக்கிட்டு அவளை ஏமாத்துனவனோட ஊருக்கு போறா. பஞ்சாயத்தை கூட்டி என்னையையும் என்னோட குழந்தையையும் ஏத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு இசக்கி பஞ்சாயத்துல பேசுறா. ஆனா ஏமாத்துனவன் இவங்க 2 பேரும் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். இசக்கி அந்த குழந்தைய கீழே இறக்கி விட்டதும் அப்பான்னு அவங்கிட்ட தான் போச்சு. குழந்தை பொய் சொல்லாதுன்றதுனால இத பார்த்துட்டு பஞ்சாயத்துல நீ இவங்க கூட தான் வாழணும்னு சொல்லிட்டாங்க. இந்த நேரத்துக்காக காத்துட்டு இருந்த இசக்கியும் நள்ளிரவுல விஸ்வரூபம் எடுத்து தன்னோட கையால தன்னை ஏமாத்துனவனை கொன்னு பழி தீர்த்துட்டா. அதுக்கப்புறமா பல ஊரை விட்டு மேற்க பக்கம் நடக்க தொடங்கினா. அப்பந்தான் அவ்வை முப்பந்தல்ல மூவேந்தர்களோட பேசிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல அந்த வழியா வந்த இசக்கியை கூப்பிட்டு சாந்தப்படுத்தி இனி நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான்னு ஔவையார் சொன்னதுமே இசக்கியும் அங்கேயே தங்கிட்டா. இத கையில பார்த்துட்டு இருந்த சிவன் பார்வதி தேவியை பாக்குறாரு. பார்வதி தேவியும் தன்னோட வீர சக்தியை இசக்கிக்கு கொடுத்தாங்க. அன்னையில இருந்து ஊரை காக்குற தெய்வமான இசக்கி முப்பந்தல்ல அமர்ந்ததுனால முப்பந்தல் இசக்கியம்மன்னு பெயர் வந்தது. இசக்கியை சாந்தப்படுத்தினதுனால ஔவையாருக்கு தனி சன்னதி முப்பந்தல் இசக்கியம்மன் கோவில்ல இருக்கு. இசக்கியோட சகோதரன் நீலனுக்கும் தனி சன்னதி இருக்கு. கருவறையில அம்மன் வடக்கு பார்த்தபடிதான் காட்சி கொடுக்குறா. வலதுபுறம் பிராமணத்தி அம்மன் இருக்கிறாங்க. கருவறையோட சுற்றுச்சுவர்ல வைஷ்ணவி, துர்க்கை, பிரத்யங்கரா தேவி அருள் கொடுக்குறாங்க. கோவில் சுற்று பிரகாரத்துல வலம்புரி விநாயகர், பாலமுருகர் இருக்கிறாங்க. முகப்புல காவல் தெய்வம் சுடலை மாடனும் அவருக்கு எதிரில் பட்டவராயரும் தனித்தனி சன்னதியில இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.